ஹலோ வியூவர்ஸ், இளைய தளபதி விஜய் அவர்கள் தளபதியாக மாறி இப்போ கட்சி தொடங்கியிருக்காரு. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இவருடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் இவருக்கு நிறைய ஃபேன் பேஸ் இருக்காங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். பட் ஃபேன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி தான். ரசிகர்களோட எல்லாமே வந்து வாக்கா மாறுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் பார்க்கப்படுது. ஸோ அதை பற்றி ஒரு சில விரிவான தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் புதிய கட்சி ஒன்றை தொடங்கியுள்ளார் திரைக்கலைஞர் விஜய். இந்த கட்சியின் வெற்றி வாய்ப்புகள், அக்கட்சி பயணிக்கிருக்கும் திசை என்ன அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் பார்க்கப்படுது. தமிழ் திரையுலகின் உச்ச நட்சத்திரங்களில் ஒருவரான விஜய் அரசியல் கட்சி ஒன்றை துவங்கி அரசியலில் ஈடுபடுவார் என நீண்ட காலமாகவே பேசப்பட்டு வந்தது. கடந்த சில மாதங்களில் இந்த பேச்சுகள் தீவிரமடைந்தது. இந்நிலையில்தான் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் புதிய அரசியல் கட்சியை தொடங்கியிருப்பதாக அறிக்கை மூலம் விஜய் அறிவித்திருந்தார். மூன்று பக்கங்களை கொண்ட அந்த அறிக்கையில் கவனிக்கத்தக்க ஒரு சில விஷயங்கள் இருந்தது. விஜய் கட்சி ஆரம்பிப்பது எதற்காக என்பதை முதலில் குறிப்பிட்டிருந்தார். விஜய் மக்கள் இயக்கம் பல ஆண்டுகளாக சேவை செய்து வந்தாலும் முழுமையாக சமூக, பொருளாதார, அரசியல் சீர்திருத்தங்களை கொண்டு வருவது தன்னார்வ அமைப்பால் முடியாத காரியம். அதற்கு ஒரு அரசியல் இயக்கம் தேவை என அந்த காரணத்தை குறிப்பிட்டார். அடுத்ததாக தற்போதுள்ள அரசியல் கட்சிகளில் இருந்து தன்னுடைய கட்சி எந்த விதத்தில் மாறுபட்டிருக்கும் என்பதை குறிப்பிடுவதைப் போல சில வாக்கியங்கள் இடம்பெற்றிருந்தன. அதாவது, தற்போதைய அரசியல் சூழலில் நிர்வாக சீர்கேடுகளும் ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரமும் ஒருபுறம் இருக்கின்றது. மக்களை ஜாதி மதத்தின் மூலம் பிளவுபடுத்தும் கலாச்சாரம் மற்றொரு பக்கம் இருக்கிறது. சாதி மதபேதமற்ற லஞ்ச ஊழலற்ற அடிப்படை அரசியல் மாற்றத்திற்காக தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொருவரும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய அரசியல் தமிழ்நாட்டின் மாநில உரிமைகள் சார்ந்தும் பிறப்பால் எல்லோரும் சமம் என்ற கொள்கை உடையதாகவும் இருக்க வேண்டும் என அந்த அறிக்கை குறிப்பிட்டுள்ளது. ஸோ அடுத்ததாக ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி நடந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் கட்சியில் தலைவர் மற்றும் தலைமைச் செயல நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு கட்சியின் சட்ட விதிகளுக்கும் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது என அறிக்கை குறிப்பிடுகிறது. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பொதுக்குழு செயற்குழு கூட்டம் நடந்ததாக திடீரென குறிப்பிட்டிருப்பது பல தரப்பினருக்கும் ஆச்சரியத்தை அளித்திருக்கிறது. ஸோ இந்த ஆண்டு நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுவதுதான் இலக்கு என்றும் அறிக்கை குறிப்பிடுகிறது. மேலும் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் கொடி, கொள்கை, கோட்பாடு, செயல் திட்டம் போன்றவை அறிவிக்கப்படும் என்றும் இடைப்பட்ட காலத்தில் தொண்டர்களை அரசியல் மையப்படுத்தி பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ அடுத்ததாக நடிக்கவிருக்கும் படத்திற்கு பிறகு முழு நேர அரசியலில் ஈடுபடவிருக்கிறேன் என்றும் சொல்லப்பட்டு சொல்லியிருக்கிறார் விஜய். விஜய் தனது ரசிகர் மன்றத்தை விஜய் மக்கள் இயக்கம் என்று மாற்றியதிலிருந்தே அவர் அரசியலுக்கு வரப்போகிறாரா என்ற பேச்சுகள் அடிபட ஆரம்பித்து விட்டன. அதற்கு பிறகு தலைவா படத்திற்கு வைக்கப்பட்ட டேக்லைன், விஜய் மக்கள் இயக்கத்தின் மூலம் சில சமூக சேவைகளில் ஈடுபட்டது. பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொகுதி வாரியாக சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு ஊக்கப்பரிசு வழங்கும் நிகழ்வை கடந்த ஆண்டு சென்னையில் பிரம்மாண்டமாக நடத்தியது ஆகியவை இந்த பேச்சுக்கு ரொம்பவே வலு சேர்த்தது அப்படின்னே சொல்லலாம். இதற்கு பிறகு விஜய் மக்கள் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் பிற கட்சிகளில் இருந்தால் அதிலிருந்து ராஜினாமா செய்ய வேண்டும் என கூறப்பட்டது. உள்ளாட்சி தேர்தலில் விஜய் மக்கள் இயக்கத்தை சேர்ந்த சுமார் நூற்றி எழுபது பேர் சுயேட்சையாக போட்டியிட்டது ஆகியவை விஜய் கண்டிப்பாக அரசியலுக்கு வரப்போகிறார் என்பதை உணர்த்தியது. இதற்கு நடுவில் நடந்த ஒரு நிகழ்வு விஜயின் அரசியல் பிரவேசம் குறித்த ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் விஜயின் தந்தையும் இயக்குனருமான எஸ் ஏ சந்திரசேகர் விஜயின் பெயரில் அரசியல் கட்சி ஒன்றை பதிவு செய்தார். அகில இந்திய தளபதி விஜய் மக்கள் இயக்கம் என்ற பெயரில் இந்த கட்சியை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்தார். இந்த செய்தி வெளியானதும் தனக்கும் அந்த கட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லை என விஜய் அறிவித்தார். அந்த கட்சி சார்பில் நடத்தப்படும் நிகழ்வுகளில் தனது பெயர் ஈடுபடுத்தப்படுமானால் அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரித்தார். ஆனால் இந்த குழப்பங்கள் விஜய்க்கும் அவரது தந்தைக்கும் இடையிலான மோதலின் வெளிப்பாடாக புரிந்து கொள்ளப்பட்டதே தவிர விஜய்க்கு அரசியலில் ஈடுபடும் ஆர்வம் இல்லை என்பதாக புரிந்து கொள்ளப்படவில்லை. அதை உறுதிப்படுத்தும் வகையில்தான் உள்ளாட்சி தேர்தலில் விஜய் மக்கள் இயக்கத்தினர் போட்டியிட்டனர். அதில் வெற்றியும் பெற்றனர். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்க ஒரு விஷயம் என்னென்னா, சினிமாவில் நடிக்கிறாங்க, கொஞ்சம் ஃபேமஸ் ஆனவுடனே எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா அரசியலுக்கு வந்துடுறாங்க. ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் போல் எல்லாரும் ஆகிட முடியுமா? சிவாஜியாலே ஜெயிக்க முடியல. ஸோ அதுக்கப்புறம் வந்து விஜயகாந்தும் பெருசாக ஜொலிக்கல. அதுக்கப்புறம் வந்து கமலஹாசன் அவர்களும் ஒன்றும் காணோம். ஸோ எல்லாரும் அரசியலுக்கு வந்தால் எப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் கேள்வி கேட்குறாங்க. ஸோ இது குறித்து ஒரு சில தகவல்களும் நமக்கு கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ திரைக்கலைஞர்கள் அரசியலில் போட்டியிடுவதும் அதன் மூலம் உச்சக்கட்ட பதவிக்கு வருவதும் புதிதல்ல. எம்ஜிஆர் சிவாஜியில் தொடங்கி விஜயகாந்த், கமலஹாசன் வரை பல முன்னுதாரணங்கள் இதற்குண்டு. ஆனால் இவர்கள் அனைவருமே நீண்ட காலமாக பொது பிரச்சனைகள் குறித்து தங்கள் கருத்துக்களை முன்வைத்து வந்தனர். ரஜினிகாந்த் அரசியல் கட்சி எதையும் துவங்கவில்லை என்றாலும் கூட அப்படி ஒரு எண்ணம் தனக்கு இருப்பதை வெளிப்படுத்திய காலகட்டத்தில் பொது விவகாரங்கள் குறித்து தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து வந்தார். அப்போது அவர் தெரிவித்த கருத்துக்கள் சர்ச்சையை ஏற்படுத்தினாலும் அவர் செய்தியாளர்களை சந்திப்பதை நிறுத்தவில்லை. ஆனால் விஜயின் அரசியல் பயணம் அப்படியானதாக இருக்கவில்லை. எம்ஜிஆர், பாக்யராஜ், டி ராஜேந்தர் உள்ளிட்டவர்களின் அரசியல் பிரவேசம் என்பது வேறு மாதிரி இருந்தது. ஓர் அரசியல் சித்தாந்தத்தோடு ஏதோ ஒரு வகையில் நீண்ட காலம் இணைந்திருந்த பிறகு அவர்கள் தனியாக அரசியல் கட்சியை துவங்கினார்கள் அல்லது தீவிர அரசியலில் ஈடுபட்டார்கள். அப்படி இருந்துமே பாக்யராஜ், டி ராஜேந்தர் போன்றவர்கள் பெரிய வெற்றியை பெற முடியவில்லை. ஆனால் விஜய் எந்த தலைவரிடமும் நெருங்கி பழகியவர் அல்ல, எந்த அரசியல் இயக்கத்தோடும் சேர்ந்து செயல்பட்டவரும் அல்ல. விஜய்க்கு அரசியல் ஆசையை தூண்டியது முழுக்க முழுக்க அவரது தந்தைதான். தன் திரைப்பிரபலத்தை நம்பி களமிறங்கியிருக்கிறார் என கூறுகிறார் மூத்த பத்திரிகையாளர்கள். ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா விஜயோட மாற்றுப்பாதை எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. விஜயோட அரசியல் யாருக்கு பெரிய பாதிப்பாக இருக்கும்? திமுகவுக்கா, அதிமுகவுக்கா, இல்லை நாம் தமிழருக்கா, பாஜகவுக்கா பாமகவுக்கா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் இருக்குது. ஸோ பொதுவாக எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தி விஜய் அவர்களோட பாதிப்பை அந்தந்த கட்சிக்காரங்க சொல்லும் போது, அதிமுக காரங்க சொல்லும்போது என்ன சொல்றாங்க, எங்களுக்கெல்லாம் எந்த பாதிப்பும் இல்லைங்க, திமுக எங்களுக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது, ஜனநாயகத்தில் யார் வேணால் கட்சி ஆரம்பிக்கலாம், ஆனால் அதனால் வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஓட்டு பிளவுபடுங்கிறதுலாம் வந்து பொய்யான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதிமுகவும் அப்படி தான் சொல்கிறாங்க, நாம் தமிழரும் அப்படி தான் சொல்கிறாங்க, எங்கள் வாக்கெல்லாம் அடிப்படாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எல்லாருமே தங்களுடைய கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா பதிவிட்டுட்டு தான் வராங்க. பட் உண்மையில் வந்து நம்ம பார்க்கும்போது விஜய் அவர்களோட வாக்கு முழுக்க முழுக்க நாம் தமிழரை ஒரு பக்கம் பாதித்தாலும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக அதிமுகவையும் கண்டிப்பாக பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கப்படுது. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு இது பெரிய வெற்றியை தேடி தருமா அப்படிங்கிறது வந்து ரசிகர்களோட எண்ணம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான். தன்னுடைய ரசிகர்கள் காலையில் நாலு மணிக்கு ரெண்டு மணிக்கு முன்னாடி நாள் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுக்காக போராடி கஷ்டப்பட்டு வந்து ஒரு படத்தை சாதாரண படத்துக்கு உயிரை கொடுத்து பார்க்குறாங்க அப்படின்னா இவருக்கு ஓட்டு போட்டு இவரை வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிற கண்ணோட்டத்துலையும் நம்ம பார்க்கலாம். பட் நிறைய பேர் என்ன படம் வந்து ஓட்டாக மாறாதுங்கிறாங்க. பட் நம்ம இதை பார்க்கும்போது ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுறது கூட அவ்வளோ ஆர்வம் காட்டுறது இல்லைங்க. ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ படம் பார்க்கறதுக்கு தான் ஆர்வம் காட்டுறாங்க. ஸோ அந்த படத்தை மாற்றி இன்றைக்கி ஓட்டாக போடுறதுக்கு கூட விஜய் ரசிகர்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதை நம்ம எப்படி வேணால் பார்க்கலாம். ஸோ அதுக்கு நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா விஜயோட மாற்றுப்பாதைன்னு பார்க்கும்போது திராவிட ஆட்சிகள் ஒரு ஐம்பது ஆண்டு காலங்கத்தில் என்ன செய்யலை என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத சொல்லி அவங்க வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய கருத்துக்களை சொல்ல வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே ஒரு நடிகர் தனது சினிமா பிரபலத்தை நம்பி இறங்குவது சரியாக வராது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் கருத்து தெரிவிக்கிறாங்க. பட் அது எல்லாருக்கும் பொருந்தாதில்லை. எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய பிரபலத்தை நம்பி தான் சினிமாவில் வந்தார், ஜெயிச்சார். ஜெயலலிதா அவர்களும் அதே போல தான். ஏன்னா வந்து இப்போது அதிமுக அப்படிங்கிற கட்சி வந்து முதல்ல ஜானகி அம்மாட்ட இருக்கும்போது, எம்ஜிஆர் இறந்த பிறகு ஜானகி ஜானகி அம்மாட்ட இருக்கும்போது கூட அவங்களால வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து வழி நடத்த முடியல. பட்டு ஜெயலலிதா அவர்கள் ஒரு சினிமா பிரபலத்திலேருந்து வந்ததுனால தான் அவங்களால வழி நடத்த முடிஞ்சது. ஸோ இன்கேஸ் நம்ம வந்து சினிமாவில் இருக்கிறது அரசியலில் ஜெயிக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் சினிமாவில் இருக்கிறது அரசியலில் ஜெயிக்கவும் கூட செஞ்சிருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதுவுமே வந்து ஏனோ தானு யாரோ ஒருத்தர் சொல்கிறத கேட்டுட்டு நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா சீமான் அவர்களை சொல்லலாம். பட் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ ஃபஸ்ட் அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ எப்போதுமே ஒரு நடிகர் தனது சினிமா பிரபலத்தை நம்பி இறங்குவது சரியாக வராது. அரசியல் சித்தாந்த பின்னணியோ சாதி பின்னணியோ இருந்து கூடுதலாக சினிமா பிரபலம் இருந்தால் அது பயன்படும், இல்லாவிட்டால் வலிமையான சித்தாந்த பின்புலம் தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கருத்து தெரிவிக்கிறாங்க. உதாரணமாக சீமான சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்றாங்க. ஏன்னா அவர் சினிமாவில் இருந்து வந்திருந்தாலும் தமிழ் தேசியம் என்ற அரசியலை முழுமையாக எடுத்துக்கொண்டார். அதனால் தான் தமிழ் தேசிய அரசியலை பேசியவர்களில் அதிக வாக்குகள் வாங்கியவராக இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியே சொல்றாங்க. பட் சீமானியும் விஜயை நம்ம எந்த இடத்துலையும் கம்பேர் பண்ணவே முடியாது. ஏன்னா சீமானுக்கு இருக்க ரசிகர்களை விட விஜய் அவர்களுக்கு ரசிகர்கள் நிறையா இருக்காங்க. பட் இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன, சீமா இப்போ இந்த இடத்துல பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ரசிகர்கள் வந்து அதை வாக்கா மாற்றுவாங்களா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறியாக பார்க்கப்பட்டு வருது. அப்படி ஒருவேளை ரசிகர்கள் வாக்கா மாற்றிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை விஜய் பெறுவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஸோ எம்ஜிஆரை பொறுத்தவரை அவர் திமுகவில் இருந்து வந்தவர், அண்ணாவின் பாரம்பரியம் தன்னுடையது என்று கூறி வெற்றி பெற்றவர். ஜெயலலிதா சினிமாவில் இருந்து வந்தாலும் அவர் எம்ஜிஆரின் பாரம்பரியத்தை தனதாக்கி கொண்டு வெற்றி பெற்றார். ஸோ மாறாக எந்த சித்தாந்த பின்புலமும் இல்லாமல் கட்சி துவங்கிய விஜயகாந்த், கமல், சரத்குமார் போன்ற யாரும் பெரிய வெற்றியை பெறவில்லை. ஸோ இவர்களை விட விஜய் பெரிய ஆளாக இருக்கலாம், ஆனால் அவர் யாரை எந்த தரப்பை பிரதிநிதித்துவப்படுத்த போகிறார் என்பதில் தான் எல்லாம் இருக்கிறது என்றார் ஒரு சில செய்தியாளர்கள். ஸோ விஜய் தொடக்கத்திலேயே ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாக தான் பண்ணிட்டு இருக்காரு. பட் என்ன நடக்கும் அவருடைய விளைவு அப்படிங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்குது. சரி, ஓகே, நீங்கள் வந்து விஜய் ரசிகர்களாக ரசிகராக இருக்கீங்க, பட் விஜய்க்கு ஓட்டும் போட மாட்டீங்க அப்படிங்கிறப்ப வந்து ஏன் போட மாட்டீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். கண்டிப்பாக வந்து விஜய் ரசிகர்கள் எல்லாருமே ஒரு இப்போ விஜய் ரசிகர்கள் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நூறு பேர் இருக்காங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு பேர் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க. இதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன்னா விஜய் அஜித்துக்காக காலேஜில் எல்லா இடங்களையும் சண்டை போட்ட பசங்களாம் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ நூறில் தொண்ணூறு பேர் கண்டிப்பாக விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க. பட் அந்த பத்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் போட மாட்டீங்கன்னா அது என்ன காரணத்துக்காக அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணால் நிறைய பேர் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. ஸோ அதே போல் நீங்கள் தனிப்பட்ட முறையில் பொதுவான பப்ளிக் பார்க்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விஜயோட ரசிகர்களோட வாக்குகள்லாம் விஜய்க்கு வரும்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் வாக்குகளாக மாறும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இதே போல் பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.